ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பால் இதற்கு முன்பதாகவும் பன்னெடுங்காலமாக காசாவுக்காக பலவிதமான வேலைகளை செய்திருக்கிறார்கள். கிரேட்டா தன்பர்க் கைது செய்யப்பட்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம், ரொம்ப மனது உருகி போய்விடுகிறது. போன பொதுமக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ள போனதிலிருந்து இஸ்ரேல் அதிலும் தோல்வி அடைந்து விட்டது என்பது மிக தெளிவாக உலகம் பார்க்கிற ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. நாம் வாழுகிற இந்த காலகட்டத்திலே நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகு பார்த்து கொண்டிருக்கிற சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சினை காசாவினுடைய விவகாரம். இந்த காசாவினுடைய விவகாரத்தில் யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அங்கு நடக்கிற அநியாயங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அந்த மக்களுக்கான விமோசனம் கிடைக்க வேண்டும் என்று உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் போராட்டங்களை நடத்துகிறார்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள், பல வகையான விழிப்புணர்வு நிகழ்வுகளை செய்கிறார்கள். எப்படியாவது காசாவினுடைய இந்த உயிரிழப்புகளை தவிர்த்துவிட முடியாதா என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. இந்த போராட்டங்கள்ல மிக முக்கியமான உச்சகட்டமான ஒரு போராட்டம் தான் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய போராட்டமாக இருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பால் இதற்கு முன்பதாகவும் பன்னெடுங்காலமாக காசாவுக்காக பலவிதமான வேலைகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வாட்டியும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒரு நாற்பது கப்பல்களில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சகோதரர்கள் நாற்பத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்து காசாவை நோக்கி போன காட்சிகளை நம்ம பார்த்தோம். காசாவுக்கு நாங்கள் உணவு கொடுக்க போகிறோம், உணவு கொடுக்க போகிறோம்னா அவங்க கொண்டு போகிற உணவெல்லாம் காசாவில் இருக்கிற மக்களுக்கு அஞ்சு சதவீதம் கூட தேராது. ஆனால் ஏன் அங்கே போனாங்கன்னு சொல்லி சொன்னால், அது ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும். காசாவுக்குள்ளே நாங்கள் போனோம், உணவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணோம், இஸ்ரேலை மீறி நாங்கள் எங்கள் வேலையை பண்ணினோம் என்பதை காட்டணுங்கிறதுக்காக செய்த ஒரு காரியம் அது. அந்த காரியத்தில் போன நாற்பதுக்கு மேற்பட்ட கப்பல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நேற்றைய தினம் கைப்பற்றி விட்டது. சில கப்பல்களை மூழ்கடிச்சிட்டாங்க, அதில் போனவங்களை எல்லாம் கைது பண்ணிட்டாங்க. துருக்கியை சேர்ந்த ஒரு கப்பலும் அதில் போயிருந்தது. அந்த துருக்கியினுடைய கப்பல் மெரினோன்னு நினைக்கிறேன், அந்த கப்பல் மாத்திரம் காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ளேயே போயிட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ட்ராக்கரை எல்லாம் அவங்களுடைய லொக்கேஷனை எல்லாம் மாற்றி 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 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை கன்ஃபியூஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ளேயே அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அவர்களும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு. அவங்க எல்லாம் நாடு கடத்தப்படுவாங்கன்னு இஸ்ரேல் சொல்லி இருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் நேற்று நடந்தேறியது. இன்னைக்கு ஃப்ரீடம் புளோட்டிலா திரும்ப ஒரு பத்து கப்பல் அனுப்பியிருக்கிறாங்க. தொடர்ந்து இதை நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கடாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையாக இந்த நிலை ரொம்ப சூடு பிடித்த நிலையாக மாறி இருக்கிறது. இங்கே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விவகாரம் என்னன்னா, காசா அப்பாவிகளுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியும். எல்லோரும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். ஜனநாயக ரீதியாக நம்ம அவங்களுக்காக குரல் எழுப்ப முடியும். எத்தனை பேர் நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா? அதே மாதிரி அந்த மக்களுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக நம்ம குனூத்து நாசிலாவை ஓத முடியும். எத்தனை பள்ளிவாசல்களில் அதை ஓதுகிறோம் என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா? ஏன் இதை நான் சொல்ல வர்றேன்னா, ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய இந்த கப்பல்களுக்கு தலைமை தாங்கி சென்றவர், முதன்மையாக ஒரு கப்பல் செல்கிறது. அந்த கப்பல்ல அந்த கப்பலுக்கு தலைமையேற்று போனவங்க யாருன்னு கேட்டா ஒரு இருபத்தி ரெண்டு வயதே உடைய இளம் பெண்மணி கிரேட்டா தன்பர்க். இந்த கிரேட்டா தன்பர்க் முஸ்லிமா? கிரேட்டா தன்பர்க்கு ஈமான் கொண்டவங்களா? கிரேட்டா தன்பர்க் இஸ்லாமியரா? ஒன்றும் கிடையாது. கிரேட்டா தன்பர்க் என்கிற இருபத்தி ரெண்டு வயது இளம் பொம்பளை புள்ள அவ என்ன பண்றான்னு கேட்டா, நான் மனிதன், அதே மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய மக்களும் மனிதர்கள். நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் காசாவில் இருக்கிற அப்பாவிகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கொல்வதற்கு யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எனவே அது நிறுத்தப்பட வேண்டும். அவங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மருந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்டா, ஏன் என்ன தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தடவை ஏற்கனவே இதே மாதிரி ஒரு தடவை அவங்க போனாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. நேற்று கிரேட்டா தன்பர்க் கைது செய்யப்பட்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். ரொம்ப மனது உருகி போய்விடுகிறது. இந்த மக்களுக்காக, காசா மக்களுக்காக, காசாவை சேர்ந்த மக்கள் இஸ்லாமியர்கள், கிரேட்டா தன்பர்க் இஸ்லாமியர் கிடையாது, ஆனா மனிதநேயம், அவர்களும் மனிதர்கள் என்பதற்காக இளம் வயதிலேயே அந்த பயணத்தை ரிஸ்க் எடுத்து, ஏன்னா அந்த பயணத்தில் அவங்க கைது பண்ணிட்டாங்க, ரெண்டும் அவங்க செய்யலாம், கைது பண்ணவும் முடியும், சுட்டுக் கொல்லவும் முடியும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சுட்டு கொண்டுச்சுன்னு எவனா கேள்வி கேட்க முடியுமா? இவ்வளவு அநியாயம் நடக்குது எவனாவது கேட்கறானா? எதையுமே பண்ண முடியாது. கத்தருக்குள்ள புகுந்து அடிச்சானே என்ன பண்ணிட முடிஞ்சுது? ஒன்றும் பண்ண முடியாது. டியூனிசியாவுக்குள்ள புகுந்து அடிச்சானே என்ன பண்ண முடிஞ்சுது? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சில ஈரான் மாதிரி எவனாவது திருப்பி அடிச்சா தான் உண்டு, வேற யாரும் என்னன்னு கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு அநியாயத்தின் உச்சத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் வேலை செய்கிற நேரத்தில் நம்ம போகிற பயணத்தில் நம்ம கொன்ற முடியும், நம்மளை அட்டாக் பண்ணிட முடியும், என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு போனாங்க. அப்போ அதில் பிரான்ஸை சேர்ந்த எம்பி இருக்கிறாங்க, அவங்க போறாங்க, அதிகாரம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள தடுக்கணுங்கிறதுக்காக ஒரு எம்பி அதில் களமிறங்கி போறா. நடிகர்கள் போகிறார்கள். நெல்சன் மண்டேலாவினுடைய பேரப்பிள்ளை வயதானவர், அவர் அதில் போறாரு. என்னுடைய தாத்தா போராடினார் இந்த மக்களுக்காக, அது மாதிரி நானும் போராடுகிறேன்னு போறார். இப்படி காசாவினுடைய அப்பாவிகளுக்காக ஒவ்வொரு நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பிளஸ் நாடுகளைச் சேர்ந்த மக்கள் இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல்களில் ஏறி காசாவை நோக்கி போனாங்க. அவங்களை இன்னைக்கு தடுத்து நிறுத்தி அவங்களோட கப்பலை பறித்து கப்பல் சிலதை மூழ்கடிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஆனால் அதை மாதிரி உட்கார வச்சிருக்கிறான். நீங்கள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் இப்படி தான் திரும்பவும் நாங்கள் வருவோம் என்கிற ரேஞ்சில் அவங்க நிற்கிறாங்க. இது நமக்கு உணர்த்துகிற பாடம் என்ன?
அந்த மக்களுக்காக எந்த மக்கள் உலகத்தில் பாதிக்கப்பட்டாலும் எந்த மக்கள் கொல்லப்பட்டாலும் யாரும் யாரையும் கொல்வதற்கு அதிகாரம் இல்லை. யா ஒருவரை கொல்லுகிறோம் என்று சொன்னால் கொல்லுகிறவன் பயங்கரவாதி. ஒரு அப்பாவியை கொல்வதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. எனவே ஜனநாயக ரீதியாக நம்மால் முடிந்த எல்லா போராட்டங்களையும் அந்த மக்களுக்காக நம்ம செய்யணுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படை. கிரேட்டா தன்பர்க் போன்றவர்கள் மனித நேயத்தின் அடிப்படையில் அந்த மக்களுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நம்ம நாட்டில் நம்ம என்ன பண்ணிட்டோங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கொழும்புல ஒரு சில ஆர்ப்பாட்டங்களை பண்ணினோம், ஒரு சில அளவுக்கு மக்கள் வந்தார்கள், அவ்வளவுதானே தவிர ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம், ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேரை திரட்டின ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்மளால் நடத்த முடியாமல் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் பேரை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்மளால் நடத்த முடியாமல் இருக்குது. நமக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த சகோதரர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா நம்மிடத்திலே கேட்பான். நாம் அவர்களுக்காக குனூத்து நாசிலாவை ஐந்து நேர தொழுகைகளில் ஓத முடியாதவர்களாக நம்முடைய பள்ளி நிர்வாகங்கள் இருக்கிறது, நம்முடைய இமாம்கள் இருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் செய்யலைன்னா நாளை மறுமையிலே அல்லாஹ் கேட்க மாட்டானா? ஒரு கிரேட்டா தன்பர்க்கு இருக்கக்கூடிய அளவுக்குண்டான காசா மக்கள் மீதான பாசம் தான் நம்மக்கிட்ட இல்லை. குறைந்த அளவுக்கு துவா கேட்கிற அளவுக்கு, குனூத்து நாசிலாவை ஓதுகிற அளவுக்குண்டான ஒரு இடத்தையாவது நம்ம வைக்க வேணாமா? நம்ம கப்பலில் ஏறி அங்கே போக தேவையில்லை, கிரேட்டா தன்பர்க் போன மாதிரி அல்லது மற்றவங்க போன மாதிரி போக தேவையில்லை. குறைந்தபட்சம் அவர்களுக்காக குனூத்து நாசிலா ஓதுவது, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது, ஒரு போராட்டத்தை நடத்துவது. ஏன்னா நம்ம ஜனாசா எரிக்கப்படும் போது நமக்காக அவங்க பேசினாங்களே என்கிற ஒரு நிலையையாவது நாம் எடுக்க வேண்டும். எனவே கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்ட அந்த மக்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய முயற்சியை தொடர்ந்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன்னா இதுல கடற்படை முற்றுகையை அவங்க உடைச்சிட்டாங்க. அல்லாஹ்வோட உதவியில இத்தனை நாள் செய்ய முடியாத இந்த பயணத்தில் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா உடைச்சிருச்சு. துருக்கியினுடைய ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கப்பல், அதில் இராணுவம் போகவும் இல்லை, யாரும் போகவும் இல்லை. போன பொதுமக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ள போனதுல இருந்து இஸ்ரேல் அதிலும் தோல்வி அடைந்து விட்டது என்பது மிக தெளிவாக உலகம் பார்க்கிற ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. எனவே தற்போது உலகம் முழுவதும் பொதுமக்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் காசாவை, பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கிற முனைப்பின் ஒரு முக்கியமான படி என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொள்வானாக, புரிந்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.